ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வந்து வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள் வந்து ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து விஜயரகுநாத சேதுபதி அப்படிங்கிறவங்களுக்கும் செக்கந்தி முத்தாத்தாள் அப்படிங்கிறவங்களுக்கும் 1730ல பிறக்கிறாங்க. 1746ஆம் ஆண்டு வந்து அவங்களுக்கு திருமணம் நடைபெறுது. அது யார் கூட அப்படின்னா சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாத பெரிய உடையத்தேவர் அவங்களுக்கு திருமணம் நடக்குது. இவங்க என்ன பண்றாங்க, 1750ல இருந்து 1772 வரைக்கும் சிவகங்கையை வந்து சீரும் சிறப்புட வந்து ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம ஆங்கிலேயர்கள் வந்து சிவகங்கை மன்னரை வந்து என்ன பண்றாங்கன்னா போர் பண்ணி சாகடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வீரமங்கை வேலுநாச்சியார் வந்து திண்டுக்கல் கோட்டைக்கு வந்து போறாங்க. அங்க கோபால நாயக்கர் இருக்காரு. திண்டுக்கல் கோட்டையோடைய தளபதியா சையது அப்படிங்கிறவங்க இருக்காங்க. இவங்களுடைய உதவியோட அங்கேயே இருந்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய மகள் வந்து வெள்ளச்சி நாச்சியார் அவங்களும் சேர்ந்து அங்கேயே இருந்துட்டு இருக்காங்க. இவங்க கூட தாண்டவராயன் அவரு வந்து அவங்களுடைய அமைச்சர். அப்புறம் சின்ன மருது பெரிய மருது இவங்க வந்து தளபதிகள். இவங்க ரெண்டு பேருமே வந்து அவங்க கூட இருக்காங்க. 1780ஆம் ஆண்டு திரும்பவும் வந்து காளையார் கோயிலை மீட்கணும் அப்படின்னு வந்து திட்டமிட்டு ஒரு விஜயதசமி நாள்ல வந்து அந்த காளையார் கோயிலை நோக்கி போய் போர் பண்ணி திரும்பவும் வந்து அவங்களுடைய அந்த ஆட்சி பகுதியை மீட்டுக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இவங்க இளமை பகுதியில வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, இளமையா இருக்கும்போது இவங்க வந்து ஒரே ஒரு பெண் புதல்வி அவங்க அப்பா அம்மாக்கு வாழ்வித்தை, விற்பயிற்சி, குதிரை ஏற்றம், இன்னும் என்னென்ன பயிற்சியெல்லாம் இருக்குதோ, வளரி வீசுறது, இந்த மாதிரி பயிற்சியெல்லாம் மேற்கொள்றாங்க. அவங்களுக்கு லாங்குவேஜ்ன்னு பார்த்தோம்னா தமிழ் தெரியும், கன்னடம், மலையாளம், தெலுங்கு, உருது, பிரெஞ்சு, ஆங்கிலம், இத்தனை மொழிகள் தெரியும். ஹைதர் அலிகிட்ட வந்துட்டு இவங்க உதவி கேட்கும்போது அவர்கிட்ட உருது மொழியில பேசி உதவி கேட்டிருப்பாங்க. ஹைதர் அலி வந்து தன்னுடைய 5000 குதிரை படைகளை வந்து இவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு அனுப்பியிருப்பாங்க. 1790ஆம் ஆண்டு வந்து இவங்களுடைய மகள் வெள்ளச்சி நாச்சியார் வந்து உடல்நிலை சரியில்லாம இறந்து போவாங்க. 1796 அந்த ஆண்டுல வந்து நம்மளுடைய வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்கள் இறந்துருவாங்க. இவங்களுடைய பிறப்பு அப்படின்னு பார்த்தா 3/1/1730ன்னு சொல்றாங்க. இறப்புன்னு பார்த்தா 25/12/1796 அப்படின்னு கொடுக்குறாங்க. ஸோ இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து கவனிச்சுட்டே இருங்க. நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். பாய்.